என்னினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி புளியம்பொக்கனை சந்தியில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நாற்பத்தி எட்டு பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு வீடு இருக்குது, ஒரு பெரிய மில் ஒன்று இருக்குது, பயன் தரக்கூடிய மரங்கள் வந்து நிறைய நிற்கிது. அது மட்டும் இல்லை, அந்த மில்லுக்குள்ள இருக்கிற மெஷினரிகள் அதெல்லாம் வந்து சேர்த்து தான் இந்த காணி கொடுக்க போகிறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மா அரைக்கிற கிரைண்டர், தூள் அரைக்கிற கிரைண்டர், அரிசி வந்து அரைக்கிற கிரைண்டர், இப்படி நிறைய எக்கச்சக்கமான மெஷினரிகள் இருக்குது. அந்த மெஷினோட சேர்த்து இந்த மில் இருக்குது, வீடு இருக்குது, இப்படி எல்லா வசதிகளோடையும் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. புளியம்போக்கனை சந்தியிலேயே அமைஞ்சிருக்குது. விரிவான விளக்கங்களை வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னுக்கு இப்போதான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்க. இலங்கை முழுவதுமே தொடர்ச்சியாக நிறைய காணிகள் வந்து விற்பனைக்காக போட்டுக் கொண்டிருக்கிறோம். உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்களையும் நேரடியாக நாங்கள் வந்து உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே எங்களை சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க, உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும். சரி, இப்போ வாங்க நாங்க வந்து காணொலிக்குள்ள போகலாம். இந்த காணி வந்து சரியா எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா ஏ முப்பத்தி ஐந்து பிரதான வீதி, அதாவது வந்து முல்லைத்தீவு பரந்தன் முல்லைத்தீவு பிரதான வீதியில வந்து புளியம்போக்கனை சந்தியில இருந்து நீங்க சரியா ஒரு ஐம்பது மீட்டர் நீங்க வந்து முல்லைத்தீவு பக்கம் போனீங்கன்னு சொன்னா வலது கை பக்கத்திலேயே வந்து ஒரு பெரிய போட் ஒன்று போட்டிருக்குது பாருங்க. இந்த போட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாகதம்பிரான் அரிசி ஆலை அப்படின்னு சொல்லி ஒரு போட் ஒன்று போட்டிருக்கும். சரியா புளியம்போக்கனை சந்தியில இருந்து நீங்க பா பார்த்தாலே தெரியும், இந்த மில் வந்து பார்த்தாலே தெரியும். ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்துல வலக்கை பக்கத்துல வந்து அமைஞ்சிருக்குது. இதுதான் அந்த காணி. இப்ப நாங்க காணிக்குள்ள போய் காணியினுடைய விவரங்கள், மற்றது காணிக்குள்ள இருக்க வீட்டினுடைய அமைப்புகள், அந்த மில்லினுடைய அமைப்புகள், உள்ளுக்குள்ள என்னென்ன மாதிரியான மெஷினரிகள் எல்லாம் இருக்கு, பயன் தரக்கூடிய மரங்கள் வந்து என்னென்ன இருக்குது, மற்றது காணியினுடைய அமைப்பு வந்து என்ன மாதிரி இருக்குன்ற விவரங்கள் எல்லாத்தையும் நாங்கள் வந்து பார்க்க போறோம். இப்போ நாங்கள் காணிக்குள்ள வந்துட்டோம். வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சுற்றி வர வந்து கொங்கிரீட் தூண் போட்டு வேலி வந்து அடைச்சிருக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னா ஏழு பட்டு கம்பி அடைச்சி பால் கிழுவையால் வந்து சுற்றி வர வந்து நல்ல அறிக்கையாக வந்து நல்ல நெருக்கமாக வந்து வேலி வந்து அடைச்சிருக்கிறாங்க. முக்கியமாக வந்து இந்த காணியினுடைய நீளம் அகலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏ முப்பத்தஞ்சு வீதி பக்கம் வந்து நூற்றி அறுபத்தஞ்சு அடி இருக்குது. அதாவது கடை கட்டக்கூடிய மாதிரி. நீளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐநூறு அடி இருக்குது. மற்ற கிழக்கு பக்கமாக ஐநூறு அடி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கட்டு கிணறு ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல தண்ணி நிற்கும், எப்பயுமே வந்து கூட காலங்கள்லையும் வந்து தண்ணி நிற்கும். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐந்து ரூம்ஸ், ஹால், கிச்சன், அட்டாச் பாத்ரூமோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடும் இருக்குது. இப்படி நிறைய விஷயங்களை நாங்கள் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக வந்து காணொலியை வந்து ஓட விடாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சொன்னால் தான் உங்களுக்கு விளங்கும். நீங்கள் வந்து காசு கொடுத்து எடுக்க போகிறீங்க, உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கா இல்லையான்றதை வந்து நீங்கள் வந்து காணொலியை வந்து முழுமையாக ஓட விடாமல் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். நிறைய பேர் அதை ஓட விட்டு பார்க்குறதால உங்களுக்கு நான் சொல்கிற விஷயங்கள் எதுவுமே விளங்குறதில்லை. ஆகவே காணொலியை ஓட விடாமல் ஆறுதலாக பார்த்து கொண்டு வாங்க. ஒவ்வொரு விஷயங்களாக நாங்கள் வந்து பார்த்து கொண்டு வருவோம். இப்போ நாங்கள் காணிக்குள்ளே உள்ள மரங்களினுடைய விவரங்களை வந்து பார்க்கலாம். ஐம்பத்தி எட்டு தென்னை மரங்கள் இருக்குது. அதில் வந்து நாற்பத்தி எட்டு தென்னை மரங்கள் காய்க்கக்கூடிய தென்னை மரங்களாக இருக்குது. மூன்று மாமரங்கள் இருக்குது. மூன்றுமே வந்து காய்க்கக்கூடிய மாமரங்களாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தொங்கல்ல தெரிகிறதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு. வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து வீட்டுக்கு முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கட்டிடம் ஒன்று இருக்குது. நாங்கள் முதல்ல இந்த கட்டிடத்தை பார்த்து கொண்டு போகலாம். இந்த கட்டிடத்துக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை பார்க்கலாம். அப்படியே நாங்கள் உள்ளுக்க போனோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு பெரிய ஒரு கட்டட தொகுதி. உள்ளுக்குள்ள வந்து மெஷின்கள் நிறைய மெஷின்கள் இருக்குது. இதோட நீளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி ஏழு அடி நீளமும் முப்பத்தி ரெண்டு அடி அகலமும் உயரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினெட்டு அடி உயரம் இருக்குது இந்த கட்டிடத்தினுடைய அமைப்பு. உள்ளுக்குள்ள இருக்க மெஷின் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மா அரைக்கிற கிரைண்டர் வந்து ரெண்டு இருக்குது. அதே மாதிரி தூள் அரைக்கிற கிரைண்டர் வந்து ஒரு கிரைண்டர் இருக்குது. ஈர அரிசி அரைக்கிற கிரைண்டர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு கிரைண்டர் இருக்குது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரைண்டருக்குரிய ஏற்ற வகையில் கெப்பாசிட்டியில் மோட்டார் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. மொத்தம் ஐந்து மோட்டார் வந்து இதில் வந்து இருக்குது. இந்த மெஷினுக்குரிய கெப்பாசிட்டியில் ஐந்து மோட்டார் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மிஷினரிகளோட சேர்த்து இதை விட நிறைய மிஷினரிகள் வேறு வேறு இடங்கள் எல்லாம் இருக்குது. ஒவ்வொரு விஷயங்களா நாங்கள் அப்படியே பார்த்து கொண்டு வருவோம். இப்போ இந்த கட்டட தொகுதியை வந்து நாங்கள் பார்த்துட்டோம். இதில் வந்து ஒரு திராசம் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சரி, இப்போ நாங்கள் அடுத்த கட்டம் அப்படியே வெளியே வந்தோம்னு சொன்னால் இப்போ அடுத்த கட்டம் நாங்கள் வந்து வீட்டை பார்க்கலாம். வீட்டை போய் வீட்டினுடைய அமைப்பை பார்த்துட்டு அதுக்கு பிறகு அடுத்த அடுத்த கட்டிட தொகுதியினுடைய அமைப்புகளையும் வந்து நாங்கள் பார்க்கலாம். வீட்டுக்கு முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா காய்க்கக்கூடிய நல்ல நிழல் தரக்கூடிய ஒரு மாமரம் ஒன்று இருக்குது. அப்படியே நாங்கள் வீட்டுக்குள்ளே போனோம்னு சொல்லி சொன்னால் இது வந்து ஒரு சின்ன ஹோல் ஒன்று இருக்குது கிட்ட. அந்த ஹோலுக்கு பக்கத்துலேயே இங்கால ஒரு ரூம் ஒன்று இருக்குது. அப்படியே அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு சின்ன ஹோல் மாதிரி ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இங்கால இதில் ஒரு ரூம் ஒன்று இருக்குது. அப்படியே அந்த பக்கம் போனோம்னு சொன்னால் இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன் இருக்குது. அந்த கிச்சனோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால ஒரு ரூம் ஒன்று இருக்குது. அந்த ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்டாச் பாத்ரூம் வந்து அந்த ரூமோட சேர்த்தே இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இங்கால இன்னொரு ரூம் ஒன்று இருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு ரூம்ஸ் இருக்குது. இதுலேயும் ஒரு ரூம் ஒன்று இருக்குது. அதோட சேர்த்து அஞ்சு ரூம் இருக்குது. ஹோல் இருக்குது, கிச்சன் இருக்குது, அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டினுடைய அமைப்பு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு கட்டட தொகுதி ஒன்று இருக்குது. அது நாங்கள் என்னென்று சொல்லி பார்க்கலாம். இதோட நீளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி ரெண்டு அடி நீளம் இருக்குது, பதினோரு அடி அகலம் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளே வந்து நெல் உடைக்கும் மெஷின் வந்து இரண்டு மெஷின் இருக்குது. கல் மண் நீக்கும் மெஷின் வந்து ஒன்று இருக்குது. அரிசி தீட்டுற மெஷின் வந்து ஒன்று இருக்குது. அதற்கேற்ற வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான்கு மோட்டார் இருக்குது. இந்த மெஷினுக்குரிய கெப்பாசிட்டியில் நான்கு மோட்டார்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும்.
சரி, இப்போ நாங்கள் வந்து அடுத்த கட்டிட தொகுதியினுடைய அமைப்பை போய் பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது, மெதுவாக பார்த்து கொண்டு வாங்க. சரி, இப்போ நாங்கள் வந்து அடுத்தது பார்க்க போகிற அறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நாங்கள் பார்த்த அந்த அறைக்கு பின்னுக்குள்ள ஒரு அறையைத்தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உமி வந்து சேகரிக்கிற ஒரு அறையாக இருக்குது. இந்த அறையினுடைய நீளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பது அடி நீளமும் அகலம் வந்து பதினாறு அடி அகலமும் இருக்குது. மொத்தம் வந்து இதுக்குள்ளே வந்து மூன்று அறைகள் இருக்குது. மூன்று அறைகளுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உமி சேகரிக்கிற அறையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே வந்து பனந்தடி தான் போட்டிருக்குது, சீட் போட்டிருக்கிறீனம். வசதிக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக வந்து அறைகள் வந்து அமைச்சிருக்கிறாங்க. அதான் ஒரு சிறப்பான விடயமாக காணப்படுது இந்த மில்லிலேயே. வசதிக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்துக்குமே தனித்தனியாக அறை இருக்குது. இப்போ நாங்கள் இந்த அறையை பார்த்துட்டோம். அடுத்தது வந்து நாங்கள் பார்க்க போகிற அறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மெஷினரிகள் வச்சிருக்கிற ஒரு பெரிய ஒரு ஸ்டோரை தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதை நாங்கள் பார்க்கலாம். ஒவ்வொன்றாக நாங்கள் வந்து ஆறுதலாக பார்த்து கொண்டு போவோம். நீங்கள் வந்து காணொலியை ஓட விடாமல் பார்த்து கொண்டு வாங்க. இங்கால முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு நெல் தளம் ஒன்று இருக்குது, வேலை வந்து நடந்து ஒன்று இருக்குது, அதை நாங்கள் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இங்கால ஒரு ஸ்டோர் ஒன்று இருக்குது, பெரிய ஸ்டோர் ஒன்று இருக்குது. அதனுடைய விவரங்களை பார்த்துட்டு நாங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அப்படியே நாங்கள் உள்ளுக்க போனோம்னு சொன்னால் இங்கால இடக்கை பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு ஹோல் ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி வந்து பேக் பண்ணி அடுக்கிற அறை. அதே மாதிரி இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வலக்கை பக்கத்தில் ஒரு ஆஃபீஸ் அறை ஒன்று இருக்குது. இந்த ஆஃபீஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே வந்து ஃபேன் எல்லாம் பூட்டி சீலிங் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஆஃபீஸ் அறைக்கு பக்கத்தில் இன்னொரு பெரிய ஒரு அறை ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி வந்து ஆற விடுகின்ற ஒரு அறையாக காணப்படுகிறது. நல்ல பெரிய நீட்டு அறை தான் இது. சரி, அப்படியே நாங்கள் வெளியில் வந்தோம்டா இந்த ஹோலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மெஷினரிகள் இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு மெஷினரிகளும் இருக்குது. என்னென்ன மெஷின்கள் வச்சிருக்கிறாங்க அப்படின்ற விவரத்தையும் வந்து நாங்கள் இப்போ பார்க்கலாம். புழுங்கல் உடைக்கிற மெஷின் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு மெஷின் இருக்குது. கல் மண் நீக்கிற மெஷின் வந்து ஒன்று இருக்குது. அரிசி தீட்டுற மெஷின் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு மெஷின் இருக்குது. குர்னல் ஃபேன் பண்ணுற மெஷின் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று இருக்குது. தவிடு வந்து களஞ்சியப்படுத்துகிற மெஷின் வந்து ஒன்று. இதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு எலிபேட் இருக்குது. மற்றது இந்த மெஷின்களுக்குரிய கெப்பாசிட்டியில் மோட்டர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. எல்லா மெஷினுக்குமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கெப்பாசிட்டியில் மோட்டர்ஸும் இருக்குது. இந்த அறைக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வெள்ளனை பார்த்த அந்த உமி சேகரிக்கிற அறை, மூன்று அறை பார்த்த நாங்கள், அந்த அறை வந்து இந்த அறைக்கு பக்கத்தில் பின்னுக்கு தான் அமைஞ்சிருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெரிய ஒரு அறையினுடைய அமைப்பாக இருக்குது.
சரி, இப்போ நாங்கள் வந்து அப்படியே வெளியே போய் அடுத்த கட்டிட தொகுதியினுடைய அமைப்பை வந்து பார்க்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த அறை வந்து இதில் இருக்குது பாருங்க. இதனுடைய நீளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி ரெண்டு அடி நீளமும் அகலம் இருபது அடியும் உயரம் வந்து பதினெட்டு அடியும் இருக்குது. இது வந்து நெல் வந்து களஞ்சியப்படுத்துகிற ஒரு அறையாக இருக்குது. இந்த அறையோட சேர்த்து ஒரு பத்துக்கு பத்து அறையும் வந்து செப்பரேட் பண்ணி கட்டியிருக்காங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து இந்த உர பேக்குகள், மற்றது இந்த பொலித்தீன் பேக்குகள் எல்லாம் வந்து மற்றது தரப்பாலெல்லாம் வந்து செட் பண்ணி வைக்கிற வைக்கிற ஒரு ஒரு சின்ன ஒரு பத்துக்கு பத்து அறை ஒன்று சொல்லி செட் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் ஒரு சின்ன அறை உண்டு. இந்த பெரிய அறையோட சேர்த்து இந்த சின்ன அறை இருக்குது. அப்படியே நாங்கள் நேராக போய் அடுத்த அறையை பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்க இந்த நெல் தளத்தினுடைய நீள அகலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீளம் வந்து நூற்றி முப்பது அடி நீளமும் அகலம் வந்து எழுபது அடி அகலத்திலையும் இந்த நெல் தளம் வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல பெரிய ஒரு நெல் தளம் தான். அடுத்தது வந்து இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் கிலோ வரைக்கும் காய வைக்கிற மெஷின் ரையர் ஒன்று இருக்குது. அதாவது வந்து நெல்லை வந்து காய வைக்கிற மெஷின் ரையர் அப்படின்னு அதை சொல்லுவாங்க, அது இருக்குது. இது அமைஞ்சிருக்கிற இந்த கட்டிட தொகுதியினுடைய நீளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது அடி நீளமும் ஐம்பது அடி அகலத்திலையும் உயரம் வந்து இருபத்தி இரண்டு அடி உயரத்திலையும் வந்து இந்த கட்டிட தொகுதிக்குள்ளான் இந்த மெஷின் ட்ரையர் வந்து வச்சிருக்கிறாங்க. அதாவது வந்து நெல்லை வந்து காய வைக்கிற மெஷின் ட்ரையர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட பத்தாயிரம் கிலோ வரைக்கும் வந்து இதில் வந்து காய வைக்க முடியும். இதுக்கு பக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தொட்டிகள் வந்து கிட்டத்தட்ட இதில் ஒரு ஆறு தொட்டிகள் இருக்குது. நாங்கள் அந்த விவரங்களை வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னுக்கு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த அறையினுடைய விவரத்தை வந்து பார்க்கலாம். இது வந்து நெல் வந்து களஞ்சியப்படுத்துகிற ஒரு அறையாக இருக்குது. இதோட நீளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபது அடி நீளம் இருக்குது. அகலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி இரண்டு அடி அகலம் இருக்குது. உயரம் வந்து பதினெட்டு அடி உயரம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல் வந்து களஞ்சியப்படுத்துகின்ற ஒரு அறையாக இருக்குது. நல்ல பெரிய அறை தான். அப்படியே நாங்கள் வெளியில் வந்தோம்டா இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய ஒரு ஹோல் ஒன்று இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல் வந்து களஞ்சியப்படுத்துகிற அறையாக தான் இருக்குது. இதனுடைய நீளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பது அடி நீளமும் அகலம் வந்து பதினாறு அடி அகலம் இருக்குது. உயரம் வந்து பன்னெண்டு அடி உயரத்தில் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல் வந்து களஞ்சியப்படுத்தி வைக்கிற ஒரு பெரிய ஒரு அறையாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் பார்த்த அறைக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நீள நீளம் வந்து கூட எண்பது அடி நீளம் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். சிசிடிவி கேமராக்கள் வந்து ஆங்காங்கே பல இடங்களில் வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. இப்படியே இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால வந்து வேலி இருக்குது. நான் சொன்னது போல் வேலியை வந்து நல்லா அருக்கையாக வந்து அடைச்சிருக்கிறாங்க. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஆறு தொட்டிகள் இருக்குது. இந்த தொட்டிகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்துக்கு பத்து அளவு திட்டத்தில் நான்கு தொட்டியும் பதினாறுக்கு பத்து அளவு திட்டத்தில் இரண்டு தொட்டியும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல் வந்து ஊற வைக்கிற தொட்டியாக இருக்குது. இப்படியே அந்த தொட்டிக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல்லை வைக்கிற சிமிலி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான்கு இருக்குது. அதே மாதிரி நெல்லை வைக்கிற டேங்க் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டேங்க் இருக்குது. இதோட அளவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டுக்கு நாலு சைஸில் ஒரு நெல்லை வைக்கிற டேங்க் இருக்குது.
சரி, இப்போ நாங்கள் இந்த அமைப்புகள் எல்லாமே வந்து பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ அடுத்த பகுதிக்கு போவோம். அடுத்த ஒரு அறை ஒன்று இருக்குது. அந்த அறையினுடைய அமைப்புகளையும் வந்து அப்படியே நாங்கள் வந்து பார்க்கலாம். தொங்கல்ல தெரிகிற ஒரு ரூம் ஒன்று இருக்கு பாருங்க. இந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னத்துக்காக வச்சிருக்காங்கன்னு சொன்னால் நெல்லை விற்கிற ரூம் தான் இது. அதுதான் இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த ரூமினுடைய நீளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி இரண்டு அடி நீளமும் அகலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி ரெண்டு அடி அகலமும் உயரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபது அடியிலையும் இருக்குது. இந்த அமைப்புல இந்த ரூம் இருக்குது. இது வந்து நெல் வந்து அவிக்கிற ரூமாக இருக்குது. அதாவது ஸ்டிம்மர் ரூம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உமி தள்ளுற ஃபேன் பெட்டி இருக்குது. சுடுதண்ணி கொதிக்க வைக்கிற பொபிலர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அது ஒன்று இருக்குது. அதுக்குரிய பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாம்பல் சேகரிக்கிற அறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பின்னுக்கு வந்து இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சாம்பல் சேகரிக்கின்ற அறை. சரி, இந்த அமைப்பையும் நாங்கள் பார்த்துட்டோம். அப்படியே போனோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சைட்டில் வந்து பணியாளர்கள் அறை இருக்குது. அந்த பணியாளர்கள் வந்து இங்கே தங்கி இருந்து சமைக்கிற அறை ஒன்று இருக்குது. அதை நாங்கள் பார்த்துடலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அறை. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஹோல் ஒன்று இருக்குது. இதோட நீளம் வந்து இருபத்தி ரெண்டு அடி நீளமும் அகலம் பதினோரு அடி அகலத்துலையும் இருக்குது. ஒரு ரூமும் ஒரு கிச்சனும் இருக்குது. அதாவது சமைச்சு தங்கக்கூடிய மாதிரியான அமைப்பில் இந்த பணியாளர் அறை இருக்குது. தொங்கல்ல வந்து அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டொய்லெட்டும் ஒரு தொட்டியும் இருக்குது. இங்கே இருந்து நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், அது வந்து ஒரு டொய்லெட்டும் அதுக்கு பக்கத்தில் ஒரு தொட்டியும் இருக்குது. அதை அடைச்சிருக்கிறாங்க அறிக்கையா. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி மற்றும் வீடு இந்த மில்லினுடைய ஒரு முழுமையான அமைப்பாக இருக்குது. இதை விட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு எலக்ட்ரானிக் தராசு இருக்குது, ரெண்டு நார்மல் தராசு இருக்குது, ரெண்டு அரிசி பேக் வந்து பேக் பண்ணுற மெஷின் இருக்குது. இவ்வளவு நன்மைகளோட இவ்வளவு விஷயங்களோட தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் இதில் உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கத்தை தாரேன். நீங்கள் வந்து அவரோடையே கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. விலை சம்பந்தப்பட்ட முழு விவரங்களும் மற்றது காணி டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் வந்து நீங்கள் வந்து அவரோடையே நேரடியாக கதைச்சு பேசி போய் இந்த காணியை வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. விலையெல்லாம் நீங்கள் அவரோட தான் கதைக்கணும், நேரடியாக போய் பார்த்து கதைச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இதே மாதிரி உங்களுடைய காணிகளை வந்து விற்க வேணுமா, விளம்பர சேவை அப்படின்னு சொல்லி இதில் என்னுடைய நம்பரை தாரேன், எனக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. மற்றும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.